ஆ, வணக்கம் ஸ்ரீநிதா.
வணக்கம் அம்மா.
சரி, ஆ, இன்னைக்கு எதுக்காக நம்ம இங்க வந்திருக்கோம்? தமிழ் திருவிழா கொண்டாடுறதுக்காக வந்திருக்கோம்.
தமிழ்.
ஸோ தமிழ் அன்னைக்கு அழகான ஒரு பாடல் பாடி இந்த நிகழ்ச்சியை ஆரம்பிக்கலாமா? ம்.
அன்னை தமிழே, என் ஆவி கலந்தவளே, என்னை வளர்ப்பவளே, என்னில் வளர்பவளே, உன்னை புகழ்வதற்கே உலகில் பிறப்பெடுத்தேன். சொல்லில் விளையாட சொல்லி தந்தவளே, சொல்லில் உனது புகழ் சொல்ல முடியலையே, சொல்லில் உனது புகழ் சொல்ல முடியலையே.
அழகு ஸ்ரீநிதா. இன்னும் பார்த்தீங்கன்னா நீங்க கைத்தட்ட வேண்டியது நிறைய இருக்கும். இது வெறும் சாம்பிள் தான், அடுத்தடுத்து பாருங்க. சரி, அஹ், இறைவனிடம் நாம் எவ்வாறு வேண்ட வேண்டும்?
எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவை எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல்லறிவு வேண்டும், பண்ணிய பாவமெல்லாம் பரிதி முன் பனியைப் போல நன்னியனின் முன் இங்கு நசித்திடல் வென்றும் மன்னாய்.
அருமை ஸ்ரீநிதா. சரி, இந்த இந்த வரிகள் யாருடையது?
மகாகவி Bharathiyar உடையது.
சரி, ஆஹ், Bharathiyar பராசக்தியிடம் எந்த மாதிரி வீடு வேண்டும் என்று வேண்டினார்?
காணி நிலம் வேண்டும் பராசக்தி, காணி நிலம் வேண்டும், அங்கே தூணில் அழகியதாய் நன் மாடங்கள் துய்ய நிறத்தினதாய், அந்த காணி நிலத்திடையே ஓர் மாளிகை கட்டித்தர வேண்டும். கேணி அருகினிலே தென்னை மரம் கீற்றும் இளநீரும் பத்து பன்னிரண்டு தென்னை மரங்கள் பக்கத்திலே வேண்டும். முத்து சுடற்போல் நிலவொளி முன்பு வர வேண்டும். அங்கே கத்தும் குயிலோசே சற்றே நம் காதில் பட வேண்டும். எந்தன் சித்தம் மகிழ்ந்திடவே நன்றாயிரம் தென்றல் வேண்டும். பாட்டு கலந்திடவே அங்கோர் பத்தினி பெண் வேண்டும். எங்கள் கூட்டு களியினிலே கவிதைகள் கொண்டு தர வேண்டும். காட்டு வெளியினிலே அம்மா என்று காவல் வர வேண்டும். எந்தன் பாட்டு திறத்தாலே இவ்வையத்தை பாலித்திட வேண்டும். காணி நிலம் வேண்டும் பராசக்தி, காணி நிலம் வேண்டும்.
அருமை ஸ்ரீநிதா. சரி, நாம் இறைவனிடம் எவ்வாறு மன்னிப்பு கேட்க வேண்டும்?
கல்லா பிழையும் கருதா பிழையும் கசிந்துருகி நில்லா பிழையும் நிலையா பிழையும் நின் ஐந்தெழுத்தை சொல்லா பிழையும் துதியா பிழையும் தொலா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சி ஏகம்பனே.
அழகு ஸ்ரீநிதா, பட்டினத்தாருடைய பாடலை ரொம்ப அழகா சொன்னீங்க. சரி, அடுத்ததா நம்மால் பெரிய பெரிய அறக்காரியங்கள் செய்ய முடியல அப்படின்னாலும் குறைஞ்சபட்சம் நம்ம என்ன பண்ணலாம்?
யாவர்க்குமாம் இறைவர்க்கு ஓர் பச்சிலை, யாவர்க்குமாம் பசுவிற்கு ஓர் வாயுரை, யாவர்க்குமாம் உண்ணும் போதொர் கைப்பிடி, யாவர்க்குமாம் பிறர்க்கு இன்சொல் தானே, யாவர்க்குமாம் பிறர்க்கு புன்னகை தானே.
இந்த பாடல் எழுதினது யாரு?
திருமூலர்.
இந்த பாடல் இடம்பெற்றிருக்கும் நூலின் பெயர்?
திருமந்திரம்.
அருமை ஸ்ரீநிதா. சரி, ஆஹ் நீங்க எந்த ஊர்ல இருந்து வரீங்க? உங்க உறவினர்கள்லாம் யாரு?
யாதும் ஊரே யாவரும் கேளீர், தீதும் நன்றும் பிறர் தரவாரா, நோதலும் தணிதலும் அவற்றோர் அன்ன, சாதலும் புதுவதன்றே, வாழ்தல் இனிதென மகிழ்தன்ற இலமே, முனிவின் இன்னா தென்றலும் இலமே, மின்னொடு வானம் தண்டொடு தலைஇ ஆனது கல்பொருது, இரங்கும் மல்லல் பேரியாற்று நீர்வழிப் படுவோம் புணைபோல் ஆருயிர் முறைவழிப் படுவோம் என்பது திறவோர் காட்சியின் தெளிந்தன மார்கலின் மாட்சியில் பெரியோரை உயர்த்தலும் இலமே, சிறியோரை இகழ்தல் அதனிலும் இலமே.
அருமை, அருமை ஸ்ரீநிதா. சரி, இந்த உலகத்திலேயே ரொம்ப சுவையான உணவு எது?
அமிழ்தின ஆற்ற இனிது தம்மக்கள் சிறுக்கை அளாவிய கூழ்.
சிறந்த செல்வம் எது?
செல்வத்துள் செல்வம் செவிச்செல்வம் மச்செல்வம் செல்வத்துள் எல்லாம் தலை.
சரி, மிகவும் இனிமையான இசை எது?
குழலினிது யாழினிது என்ப தம்மக்கள் மழலைச்சொல் கேளாதோர்.
சரி, இந்த உலகத்துல யாரு உயர்ந்தவங்க, யாரு தாழ்ந்தவங்க?
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்பொவ்வா செய்தொழில் வேற்றுமையான்.
சரி, நமக்கு நிறைய கவலைகள் வருது இல்லையா? அப்படி தனக்கு வர கவலைகள்ல இருந்து நம்ம நீங்கணும், நமக்கு வர கவலைகள் எல்லாம் நீங்கணும்னா நம்ம என்ன பண்ணணும்?
தனக்குவமை இல்லாதார் தாள் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது.
அற்புதம் ஸ்ரீநிதா. சரி, ஔவையாரின் ஆத்திச்சூடி தெரியுமா?
அறம் செய்ய விரும்பு ஆறுவது சினம், இயல்வது கரவேல், ஈவது விளக்கேல், உடையது விளம்பேல், ஊக்கமது கைவிடேல், என் எழுத்து இகழேல், ஏற்பது இகழ்ச்சி, ஐயமிட்டு உண், ஒப்புரவு ஒழுகேல், ஓதுவது ஒழியேல், அவ்வியம் பேசேல், அக்கண் சுருக்கேல். இப்போ Avvayar எழுதின ஆத்திச்சூடி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். எங்க அம்மா எழுதின ஆத்திச்சூடி எனக்கு தான் தெரியும். இப்போ எங்க அம்மா எனக்காக எழுதின ஆத்திச்சூடி இப்போ நான் உங்க எல்லாருக்குமே சொல்றேன். புத்தம் புதிய ஆத்திச்சூடி. அனைவரிடமும் அன்போடு பழகுவேன், ஆதரவற்றவர்களுக்கு உதவுவேன், இனிமையான சொற்களையே பேசுவேன், ஈகை திறனை வளர்த்துக் கொள்வேன், உணவை வீணாக்க மாட்டேன், ஊக்கத்தோடு செயல்படுவேன், எளிமையான வாழ்க்கையை வாழ்வேன், ஏற்றமிக இந்தியாவை உருவாக்குவேன், ஐம்புலங்களையும் கட்டுக்குள் வைப்பேன், ஒப்பில்லா தலைவர் வழி நடப்பேன், ஓர் ஆண்டிற்கு ஒரு மரம் நட்டு வளர்ப்பேன், ஔடதம் தவிர்த்து ஆரோக்கியமாக வாழ்வேன், எஃகு போல் வீர நடை போடுவேன்.
அழகு ஸ்ரீநிதா. சரி, ஆஹ் இதுவரை Bharathiyar இன் தமிழை கேட்டோம், பட்டினத்தாரின் தமிழை கேட்டோம், வள்ளுவரின் தமிழை கேட்டோம், Avvaiyar இன் தமிழையும் கேட்டோம், திருமூலரின் தமிழையும் கேட்போம் கேட்டோம். ஆஹ் இப்போது கட்டபொம்மன், வீரபாண்டிய கட்டபொம்மனின் தமிழை கேட்போமா?
கிஸ்தி, திரை, வரி, வட்டி. ஹ! வானம் பொழிகிறது, பூமி விளைகிறது, உனக்கேன் கொடுப்பது கிஸ்தி? எங்களோடு வயலுக்கு வந்தாயா? ஏற்றம் அரைத்தாயா? நீர்பாய்ச்சி நடுவயல் நிலையக் கண்டாயா? நாற்று நற்றாயா? களை பறித்தாயா? கழனிவாழ் உழவர்களுக்கு கஞ்சி கணையம் சுமந்தாயா? அல்ல என்றால் அங்கு கொஞ்சி விளையாண்ட எங்குல பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து பணிபுரிந்தாயா? அல்லத நீ மாமனா மச்சானா? மானங்கெட்டவனே, எதற்கு கேட்கிறாய் திரை? யாரை கேட்கிறாய் வரி? போரடித்து நற்குவிக்கும் மேடை நாட்டு உழவர் கூட்டம் பரங்கின் உடலையும் போரடித்து தனை தனை நெற்குவேலாக்கிவிடும், ஜாக்கிரதை.
அருமை ஸ்ரீநிதா, அருமை. சரி, குணத்திலே மிகவும் சிறந்த குணம் எது?
அனைவர் உயிர்களிடத்திலும் அன்போடு இருப்பது.
அன்பு என்றால் என்ன சொல்லுங்க?
பைபிள் கொரிந்தியர் ஒன்று அதிகாரம் பதிமூன்று. அன்பு அன்பு சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் சகிக்கும், சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் விசுவாசிக்கும். அன்புக்கு பொறாமை இல்லை. நீங்கள் அந்நிய பாஷையில் பேசினாலும் அறிவோடு பேசினாலும் நீங்கள் சம்பாதித்த அனைத்தையும் அன்னதானம் செய்தாலும் அன்பு இராவிட்டால் ஏதும் இல்லை. வெண்கலத்திலே ஏற்படுகின்ற ஓசையைப் போலவே உங்கள் மொழி இருக்கும். அன்பு சத்தியத்தில் சந்தோஷப்படும், அநியாயத்தில் சந்தோஷப்படாது. அன்பு தற்பொழிவை நாடாது. எல்லாம் அழிந்து போகும், அறிவும் கூட அழிந்து போகும். அன்பு சகலத்தையும் தாங்கி நிலைத்து நிற்கும்.
அன்பை பற்றி அழகாக கூறினீர்கள் ஸ்ரீநிதா. சரி, அஹ் இந்த வரிகள் யார் எழுதினது?
இயேசு கிறிஸ்து.
சரி, அவரை பற்றி இரண்டு வரி பாடுறீங்களா? ம்.
அன்பென்ற மழையிலே அகிலங்கள் நனையவே அதிரூபன் தோன்றினானே. வைக்கோலின் மேலொரு வைரமாய் வைரமாய் வந்தவன் மின்னினானே. விண்மீன்கள் கண் பார்க்க சூரியன் தோன்றுமோ புகழ் மைந்தன் தோன்றினானே. கண்ணீரின் காயத்தை செந்நீரில் ஆற்றவே சிசுபாலன் தோன்றினானே. அன்பென்ற மழையிலே அகிலங்கள் நனையவே அதிரூபன் தோன்றினானே.
அருமை ஸ்ரீநிதா. சரி, ஆஹ், சிறந்த குணம் எது அப்படின்னு சொன்னீங்க இல்லையா, அது போல நம்ம தவிர்க்க வேண்டிய குணம் எது?
கோபம்.
கோபம் என்றால் என்ன?
பிறர் செய்யும் தவறுக்கு நமக்கு நாமே கொடுத்து கொள்ளும் தண்டனை தான் கோபம்.
சரி, avvayar கோபத்தை பத்தி என்ன சொல்லியிருக்காங்க?
ஆறுவது சினம் கூறுவது தமிழ் அறியாத சிறுவனானே, மாறுவது மனம் சேருவது இனம் தெரியாத முருகனானே, ஏறுமையில் ஏறு ஈசனிட நாடு, ஏறுமையில் ஏறு ஈசனிட நாடு, இன்முகம் காட்டவானே, ஏற்றுக்கொள்வாய் கூட்டிச் செல்வேன் என்னுடன் நோடிவானே, என்னுடன் நோடிவானே.
அழகு ஸ்ரீநிதா. சரி, ஆஹ், முருகன் யார்?
தெய்வம்.
சரி, தெய்வம் எங்கெல்லாம் இருக்கிறார்?
பல நூல் படித்து நீ அறியும் கல்வி, பொது நலம் நினைத்து நீ வழங்கும் செல்வம், பிறர் உயர்வினிலே உனக்கிருக்கும் இன்பம், இவை அனைத்திலுமே இருப்பதுதான் தெய்வம், இவை அனைத்திலுமே இருப்பதுதான் தெய்வம். பாசமுள்ள பார்வையிலே கடவுள் வாழ்கிறான், அவன் கருணையுள்ள நெஞ்சினிலே கோவில் கொள்கிறான். இதோ எந்தன் தெய்வம் முன்னாலே நான் ஒரே ஒரு புன்னகையில் கண்டேனே.
அருமை ஸ்ரீநிதா, அழகா பண்ணீங்க. சரி, நம் வாழ்க்கையில் சோதனைகள் வரும்போது நாம் என்னதான் செய்வது?
எல்லோர்க்கும் சில நேரம் வரும் சோதனை, இருந்தாலும் கூடாது மனவேதனை. எல்லோர்க்கும் சில நேரம் வரும் சோதனை, இருந்தாலும் கூடாது மனவேதனை. வெற்றி தோல்வியாவும் நம் வாழ்க்கை பாடமே, தோல்வி காட்டும் ஞானம் புது வேதமாகுமே. எது வந்த போதும் அதை ஏற்று கொள்வாய், இருள் கூட ஒளி வீசும் துணிந்தே செல்வாய். எதற்கும் ஓர் நாளுண்டு எல்லோர்க்கும் வாழ்வுண்டு. மணிவண்ணா மலையப்பா கோவிந்தா கோவிந்தா, நிறை என்றும் வேண்டும் மறைமூர்த்தி கண்ணா, நிறை என்றும் வேண்டும் கண்ணா, நிறை என்றும் வேண்டும் கோவிந்தா.
அழகு, அருமையா பாடினீங்க ஸ்ரீநிதா. சரி, அடுத்ததாம் ஸ்ரீநிதாவுக்கு கோயிலுக்கு போக பிடிக்குமா? உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச கோவில் எது?
பிடிக்குமேம்மா.
அங்க என்ன மந்திரம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மந்திரம்?
தாயை சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லை, ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லை, அன்னை தந்தையே அன்பின் இல்லை. தாயை சிறந்த கோவிலும் இல்லை, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, ஆயிரம் உறவில் பெருமைகள் இல்லை, அன்னை தந்தையே அன்பின் எல்லை.
அழகு ஸ்ரீநிதா. சரி, இறைவனுடைய அருளோடு இன்னும் நாம் என்ன செய்தால் வாழ்க்கையில் முன்னேற முடியும்?
உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். மான பெரியதென்று வாழும் மனிதர்களை மான் என்று சொல்வதில்லையா? ஒரு மாத்து குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும். ஊஹூ, ஊஹூ, ஊஹூ. உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தால் உலகத்தில் போராடலாம். உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும். தன்னை தானும் அறிந்து கொண்டு ஊருக்கும் சொல்பவர்கள் தலைவர்கள் ஆவதில்லையா?
அழகு அழகு ஸ்ரீநிதா. அப்படியே அப்படியே வரியை மாத்தி போட்டாலும் எப்படியோ முடிச்சிட்டீங்க. ஓகே, சரி, அஹ் இந்த நாடு யாரை நம்பி உள்ளது?
நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி. சின்னஞ்சிறு கைகளை நம்பி ஒரு சரித்திரம் இருக்குது தம்பி. நல்ல நல்ல பிள்ளைகளை நம்பி இந்த நாடே இருக்குது தம்பி.
கண்டிப்பா உங்களை மாதிரி நல்ல நல்ல பிள்ளைகள் மாணவர்களை நம்பிதான் இந்த நாடே இருக்கு. சரி, அடுத்ததா பாத்தீங்கன்னா அஹ் எந்த சூழ்நிலையிலையும் நம்ம செய்யக்கூடாத செயல் எது?
திருடாதே பாப்பா திருடாதே, திருடாதே பாப்பா திருடாதே, வறுமை நிலைக்கு பயந்து விடாதே, வறுமை நிலைக்கு பயந்து விடாதே, திறமை இருக்கு மறந்து விடாதே, திருடாதே பாப்பா திருடாதே, திருடாதே பாப்பா திருடாதே. திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடிக்கொண்டே இருக்குது, அதை சட்டம் போட்டு தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டே இருக்குது. திருடனாய் பார்த்து திருந்தால் விட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. திருடாதே பாப்பா திருடாதே, திருடாதே பாப்பா திருடாதே.
அருமை ஸ்ரீநிதா, அருமை, அழகு. சரி, அடுத்ததா பாத்தீங்கன்னா ஆஹ் ஸ்ரீநிதா, உங்களுடைய வீடு எங்க இருக்கு?
இந்திய நாடு என் வீடு, இந்தியன் என்பது என் பேரு. இந்திய நாடு என் வீடு, இந்தியன் என்பது என் பேரு. எல்லா மக்களும் என் உறவு, எல்லோர் மொழியும் என் பேச்சு. திசைதொழும் தொழுக்கரை என் தோழ, திசைதொழும் தொழுக்கரை என் தோழ, தேவன் இயேசுவும் என் கடவுள். எல்லா மதமும் என் மதமே, எதுவும் எனக்கு சம்மதமே. ரகுபதி ராகவ ராஜாராம், பதித பாவன சீதாராம். ரகுபதி ராகவ ராஜாராம், பதித பாவன சீதாராம்.
அழகு ஸ்ரீநிதா. சரி, உங்க வீடு எதுன்னு சொல்லிட்டீங்க, சொர்க்கம் எங்க இருக்கு?
சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு, அட சின்ன சின்ன அன்புதானே ஜீவன் என்றும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்திற்கு பட்டாயதற்கு, அட பாசம் மட்டும் போதும் கண்டே காசு பணம் என்னத்துக்கு. பச்சை கிளிகள் தோளோடு பாட்டுக்குயிலோ மணியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை, இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை.
அழகு ஸ்ரீநிதா, அழகு. ஆஹ் சரி, காதால் தேனை சுவைக்க முடியுமா ஸ்ரீநிதா? எப்படி?
செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே. எங்கள் தந்தைய நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே.
அற்புதம் ஸ்ரீநிதா. சரி, இந்த உலகத்திலேயே எது ரொம்ப அழகானது?
அழகே அழகே எதுவும் அழகு, அன்பின் விழியில் எல்லாம் அழகே. மழை மட்டுமா அழகு, சுடும் வெயில் கூட ஒரு அழகு. மலர் மட்டுமா அழகு, விழும் இலை கூட ஒரு அழகு. புன்னகை வீசிடும் பாதைகள் அழகு, வார்த்தையில் தேர்கையில் மௌனங்கள் அழகு. உண்மைக்கு சொல்லிடும் பொய்களும் அழகு, உண்மை அதுதான் மெய்யாய் அழகு. கமதனிசா நிரிசா கமதனிசா கரிசா.
அழகு எவ்வளோ அழகானதுன்னு அழகா சொல்லிட்டீங்க. சரி, அடுத்ததா ஒரே ஒரு கேள்வி. நம்ம எவ்வளோதான் முயற்சித்தாலும் நமக்கான வெற்றி எப்போதான் வரும்?
எல்லோருக்கும் ஜெயித்திட காலம் வரும், புல் கூட தம் பூமியை பிளந்து வரும்.
உன் பாதையில் ஆயிரம் திருப்பம் வரும், நில்லாமலே ஓடிடு இலக்கு வரும். வானம் மேலே ஏ பூமி கீழே, வாசனை நாட்கள் நடுவிலே, என் தோளின் மேலே பாரம் இல்லே, துணிந்தவன் நடப்பான் கடலிலே. திரும்பி பாரு தினம் தினம், இருக்கு நூறு சுகம் சுகம்.
அழகு ஸ்ரீநிதா, சரியான நேரத்துல எல்லாருக்குமான வெற்றி சரியான நேரத்துல வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டீங்க. சரி, இந்த அற்புதமான வாய்ப்பையும் வாழ்க்கையையும் கொடுத்த இறைவனுக்கு நம்ம எப்படி சொல்லணும்?
க
நன்றி சொல்றது அஹ், எல்லாருக்குமே பிடிக்கும், எனக்கும் பிடிக்கும். அதனால ஸ்ரீநிதாவும் நானும் சேர்ந்து நன்றி சொல்ல போறோம். கொஞ்சம் பொறுத்துக்கோங்க நான் சொல்றத. ரெடி? ம்.
கருவாக்கி உருவாக்கி என்னையாண்டு காத்தருளும் இறைவா நன்றி. எங்கும் நிறைந்தோனே எல்லை இலாதானே, எங்கே உயிர் போதும் என் குலம் காப்பவனே. நெஞ்சம் துணிய துணையாய் வருவாய், நேர்மறை உணர்வுகள் பெருகிடச் செய்வாய். உடலில் உறுதியை பெரிதாய் தருவாய், உனையருளும் அறிவை என்னுள் அருள்வாய். சுற்றம் அனைத்தும் காப்பவனே, செய் தொழிலில் ஏற்பவன் தருபவனே, எடுத்த செயலில் வெற்றி கொடு, உன்னாற்றல் தருகிட அருளை கொடு.
கருவா
கருவாக்கி உருவாக்கி என்னை ஆண்டு காத்தருளும் இறைவா நன்றி. வல்லமை தந்து நீ வளர்ச்சி கொடு, அகத்திலும் புறத்திலும் வளர்ச்சி கொடு, வளர்ச்சி கொடு, வளர்ச்சி கொடு.
அகத்திலும் வளர்ச்சி மலர்ச்சி கொடு. நன்றி, நன்றி. பொறுமையா இவ்வளவு நேரம் எங்களை கவனிச்சதற்கு ரொம்ப ரொம்ப நன்றி.